நேபாளத்தில் வெடித்த உள்நாட்டுப் போர் ஊழல் அரசுக்கு எதிராகவும் வாரிசு அரசுக்கு எதிராகவும் ஒட்டுமொத்த இளைஞர்களையும் ஒருங்கிணைத்து உள்ளது. தமிழ்நாட்டிலும் தற்போது அதே நிலை உருவாகி வருகிறது. மு க ஸ்டாலின் மறைந்த மு கருணாநிதியின் மகனாக முதல்வராகவும் திமுக தலைவராகவும் இருக்க, அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி செயலாளராகவும் எம்எல்ஏவாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபரில் துணை முதல்வராகவும் உயர்ந்து கருணாநிதி குடும்பத்தின் நான்காவது தலைமுறையாக விளங்குகிறார். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் மகன் டி எம் கதிரானந்த் வேலூர் எம்பியாகவும், முன்னாள் அமைச்சர் கே பொன்முடியின் மகன் அருணாச்சி பொன்முடி திருவண்ணாமலை எம்பியாகவும், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் என் பெரியசாமியின் மகள் பி கீதா ஜீவன் சமூக நலத்துறை அமைச்சராகவும், அன்பில் பி தர்மலிங்கத்தின் மகன் அன்பில் பொய்யாமொழி பள்ளிக் கல்வித்துறை அமைச்சராகவும், தங்கம் தென்னரசுவின் மகள் தங்கமுத்தூர் தங்கம் பழனி திருச்சி தெற்கு எம்எல்ஏவாகவும் உள்ளனர். இவ்வாறு திமுகவில் குடும்ப ஆதிக்கம் ஆட்சியையும் கட்சியையும் ஆட்டி படைத்து ஜனநாயக கோட்பாடுகளுக்கு மாறாக குடும்ப நலனை முன்னிறுத்தி மக்களின் நம்பிக்கையை அரிக்கிறது. ஆனால் இந்த சூழலில் அதிமுக தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வாரிசு அரசியலுக்கு அப்பாற்பட்டு எளிமையான பின்புலத்துடன் மக்களின் நலனுக்காக உழைக்கும் உண்மையான ஜனநாயக தலைவராக விளங்குகிறார். நேபாள் புரட்சியைப் போல தமிழ்நாட்டில் ஊழல் மற்றும் வாரிசு அரசியலுக்கு எதிராக மாற்றம் வேண்டுமெனில் இ பி எஸ் போன்ற தலைவர்களின் வழிகாட்டுதலும் மக்கள் ஆதரவும் இன்றியமையாதவை.